ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கு இந்த வீடியோவில் இந்த மிஷினை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன இந்த மிஷினை பற்றின்னு நினைக்கிறீங்களா? மிஷினை இந்த மிஷினை யூஸ் பண்ணியே ரொம்ப நாள் ஆச்சு. ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் இருக்கிற நாளில் ஒரு கிழிஞ்சதை கூட தச்சு கொடுக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லி ஒரே திட்டு. சரி, இன்னைக்கு எதையாவது தச்சு கொடுப்போம்னு சொல்லி மிஷினில் உட்காந்தா மிஷின் நம்மளை வேலை வச்சிருச்சு. பாருங்க, இந்த மிஷினை பாருங்க, இப்படி ஸ்ட்ரக் ஆகி போயிருக்கு பாருங்க. தைக்கவே முடியலை, அந்த அளவுக்கு ஸ்ட்ரக் ஆகி போயிருக்கு. காரணம் ஆயில்லாம் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இந்த மிஷின் இப்படி ஸ்ட்ரக் ஆச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறதுங்கிறதான் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். நிறைய பெண்களுடைய கேள்விகள் என்ன அப்படின்னா, எங்கள் வீட்டில் மிஷின் இருக்குண்ணே, நான் ஆயில் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, ஆனால் மிஷின் சுத்த மாட்டேங்குது, ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கு எல்லாம் சேர்த்து தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
தோழர் தோழிகளே, மிஷினை ரிப்பேரை நம்ம சரி செய்யறதுக்கு முன்னாடி தொடச்சி எடுத்துக்கிறோம் கம்ப்ளீட்டாக. ஏன்னா கடுமையான தூசியாக இருக்குது. இந்த மாதிரி மிஷின், தையல் மிஷின்லாம் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தூசியாக போட்டுறாதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, நிறைய குடும்பங்களை இந்த மாதிரி மிஷின்கள் வாழ வச்சுக்கிட்டு இருக்குது. நிறைய குடும்பங்களுக்கு உறுதுணையாக இருக்குது. யாருடைய கையையும் நம்பி இல்லாமல் இந்த மிஷினையும் இறைவனையும் நம்பி இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். தொடச்சி முடிச்சிட்டோம். இப்போ இந்த மிஷினை சரி பண்ணிடுவோம். மிஷினை கம்ப்ளீட்டாக தொடச்சி முடித்ததுக்கு பிறகு பாருங்கள், நான் அதை கவுத்தணும். நம்ம பெல்ட்டு மாட்டிக்கிறதுனால கவுத்த முடியல. இப்போ நம்ம பெல்ட்டை கழட்டி விட்டுட்டு கவுத்துறேன் பாருங்கள். நல்லா காட்டுறேன் இன்னும் பாருங்கள். கவுத்துனதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே எவ்வளோ தூசியாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இப்படிலாம் வைக்கக்கூடாது. பாருங்கள் எந்த அளவுக்கு தூசியாக இருக்குன்னு பாருங்கள். உள்ளுக்குள்ளேலாம் நூல் மாட்டியிருக்கு. கேமராவில் உங்களுக்கு தெரியுதா என்னன்னு எனக்கு தெரியலை. உள்ளுக்குள்ளெல்லாம் நூல் மாட்டியிருக்கு. எங்கே எங்கெல்லாம் நூல் மாட்டியிருக்கோ அதெல்லாம் எடுத்து விட்ருங்க. பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ரக்காக இருக்குன்னு பாருங்கள். இந்த பாருங்கள், அந்த இடம் நான் காட்டுற இடம் தான் கடுமையான ஸ்ட்ரக்காக இருக்குது பாருங்கள். இப்போ அந்த நூலை எடுக்கிறோம். உள்ளுக்குள்ளே நூல் கடுமையாக மாட்டியிருக்கு. அந்த நூலெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள் இன்னும் ஸ்ட்ரக்காக தான் இருக்குது பாருங்கள். இப்போ இதை தான் நம்ம சரி பண்ண போகிறோம். இந்த இடங்களை நல்லா தொடச்சி தூசியை பூரா ரிமூவ் பண்ணிக்கிடுவோம். பாருங்கள் எந்த அளவுக்கு தூசி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நான் ஊதி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு தூசி வருங்கிறத மட்டும் பாருங்கள். பாருங்கள் அந்த தூசி எந்த அளவுக்கு வருதுன்னு பாருங்களேன். இந்த அளவுக்குலாம் போடக்கூடாது மிஷினை. ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது லைட்டாக எண்ணெய் போட்டு வச்சுக்கிறோன்னா எப்போவுமே மிஷினை பொறுத்த அளவுக்கு. பாருங்கள் கரெக்டாக நம்ம தொடச்சி எடுத்துட்டோம். பாருங்கள் தொடச்சி எடுத்ததுக்கப்புறமும் ரொம்ப ஸ்ட்ரக் ஆகுது மிஷினு. பாருங்கள் நான் காட்டுறேன் பாருங்களேன், அந்த வீலு சுற்றவே மாட்டேங்குது, அந்த அளவுக்கு ஸ்ட்ரக்கில் இருக்குது பாருங்கள். இதை தான் இப்போ நம்ம சரி பண்ண போகிறோம். மிஷினை நல்லா கவுத்திக்கங்க. தொடச்சி முடிச்சிட்டோம். கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி தொடச்சிட்டோம். இப்போ பாருங்கள் அந்த ரெண்டு பிளேட்டையும் கலட்டணும். அதில் ஒரு பிளேட்டை கலட்டிட்டேன். இன்னொரு பிளேட்டை ஸ்க்ரூ வச்சு தான் கலட்டணும் பாருங்கள். அந்த ஸ்க்ரூ போட்டிருக்கோம், ஸ்க்ரூ டிரைவர் வச்சு தான் நம்ம கலட்ட முடியும். பாருங்கள் இந்த ரெண்டையுமே கலட்டணும். இதை ஈஸியாக வீட்டில் பெண்களே சரி செஞ்சிடலாம். இந்த மாதிரி மிஷினை மிஷினையெல்லாம் தூக்கிக்கிட்டு அலைய வேண்டிய அவசியம் கிடையாது. மெக்கானிக்கரை தேடி சின்ன சின்ன பிரச்சனைகளை நம்மளே சரி பண்ணிக்கிறலாம். பாருங்கள் ஸ்க்ரூ டிரைவரை வச்சு இப்போ நம்ம கலட்டுறோம். அதுக்கு முதல்ல அந்த நண்டு காலெல்லாம் கலட்டணும். அந்த நம்ம தைக்கிறோம் பாருங்களேன், அந்த நண்டுக்கால் எல்லாத்தையுமே கலட்டிடணும். நண்டுக்கால் ஊசி எல்லாத்தையுமே கலட்டினா தான் நம்ம அந்த பிளேட்டை கலட்டி கரெக்டாக சுத்தம் பண்ணி அதில் ஆயில் போட முடியும்.
பாருங்கள் எந்த அளவு கலட்டுறேன்னு சொல்லி எல்லாமே ஸ்ட்ரக்காக தான் இருக்குது. ஆக்சுவலாக ரொம்ப நாள் ஆச்சு யூஸ் பண்ணி. எந்த மாதிரி கலட்டுறேன் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஊசியை கழட்டிக்கிட்டு இருக்கோம். ஊசியையும் கழட்டி முடித்ததுக்கப்புறம் தான் நம்ம அந்த பிளேட்டை கழட்ட முடியும். பாருங்கள், எல்லாத்தையும் கழட்டிட்டேன். இப்போ நம்ம இந்த பிளேட்டை கழட்டிடலாம். இதுக்கு அந்த ஸ்க்ரூ டிரைவர் தான், ஸ்க்ரூ டிரைவர் வச்சு தான் கழட்ட முடியும். ஈஸியாக நீங்களே வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி செஞ்சிடலாம். அடுத்து இந்த பக்கத்து பின்னாடி இருக்கிற ரெண்டாவது ஸ்க்ரூவையும் நம்ம கழட்டுறோம் பாருங்கள். இதெல்லாம் கழட்டும் போது ரொம்ப கவனமாக கழட்டணும். ஏன்னா ஸ்லிப்பிங் ஆகிடக்கூடாது. ஸ்லிப்பிங் ஆகாமல் கரெக்டாக கழட்டணும். இப்போ எல்லாத்தையுமே கழட்டி முடிச்சிட்டோம் பாருங்கள். அந்த பிளேட்டையும் கழட்டிட்டேன். கழட்டினதுக்கு பின்னாடி அங்கே பாருங்கள் எவ்வளோ தூசி டஸ்ட்டு படிஞ்சிருக்குன்னு பாருங்கள். நூலுலாம் மாட்டியிருக்கு. அதை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடுறோம். அதை ரிமூவ் பண்ணி எடுத்ததற்கு பிறகு தான் நம்ம ஆயில் போடணும். இதெல்லாம் சும்மா சின்ன சின்ன வேலைகள் தான். இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துச்சுன்னா நான் பண்ணுற மாதிரி இந்த வீடியோவை பார்த்து அழகாக நீங்கள் பண்ணிடலாம். மிஷினை பொறுத்தளவு நம்ம டெய்லி தொடச்சி எண்ணெய் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் எப்போவுமே சூப்பராக இருக்கும். எந்த வேலையும் வைக்காது. கரெக்டாக பாருங்கள், நான் எந்த இடத்துல ஆயில் போடுறேன் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரியான இடங்கள்லாம் வந்து நம்ம எப்போவுமே போடுறது கிடையாது. என்னைக்காவது இந்த பிளேட்டெல்லாம் கலட்டினா தான் போட முடியும். அதனால் பாருங்கள், இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் போட்டு பார்த்துக்கோங்க. நல்லா ஆயில் போடுங்க. ஏன்னா அந்த இடம் நல்லா ஸ்ட்ரக்காக இருக்குது. முடிஞ்சால் லைட்டாக மண்ணெண்ணையும் சேர்த்து ஆயிலோடு நீங்கள் போட்டு பாருங்கள். இன்னும் ஸ்ட்ரக்கு வந்து நல்லா ஃப்ரீயாக கிடைக்கும் மிஷினு. இப்போ நான் உள்புறத்தில் எந்த இடங்கள்லாம் ஆயில் போடுறேன் அப்படிங்கிறத கொஞ்சம் கவனித்து பாருங்கள். ஏன்னா இந்த இடங்கள்லாம் மிஷினில் ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய இடங்கள். பாருங்கள், எந்தெந்த இடங்கள்லாம் நம்ம மிஷினுடைய ஆயில் அடைச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பாருங்கள். இதெல்லாம் மிஷினு ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய இடங்கள். இதிலெல்லாம் கண்டிப்பாக ஆயில் போடணும். ஏன்னா இதெல்லாம் யாருமே பண்ணுறதில்ல. ப்ராப்பரேஷனாக மிஷினுக்கு ஆயில் போட்டால் தான் மிஷினு சரியாக தைக்கும், ஸ்ட்ரக் ஆகாது, நம்மளுக்கும் ஃப்ரீயாக இருக்கும். காலில் தைக்கிறவங்களுக்கு கால் வலி வராது, மோட்டரில் ஓடுச்சுன்னா ஸ்ட்ரக் ஆகாது. இந்த மாதிரி சில பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்யணும்னா சரியான முறையில் ஆயில் அடிக்கணும். நான் எல்லா இடத்துலையும் இப்போ ஆயில் அடிச்சிருக்கேன் பாருங்கள். உள்புறத்தில் எல்லாத்துலேயும் ஆயில் போட்டுட்டோம். அதுக்கப்புறம் இந்த மேலே மூணு ஹோல்ஸ் இருக்கும் பாருங்கள், அந்த மிஷினுக்கு மேலே, அதில் எல்லாம் ஆயில் போடணும். இதையெல்லாம் கரெக்டாக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ப்ராப்பராக நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா மிஷினில் எந்த பிரச்சனையும் வராது. நான் கரெக்டாக எங்கெங்கே ஆயில் போடுறேன் அப்படிங்கிறத கவனித்து பாருங்கள். கரெக்டாக ப்ராப்பராக எல்லா இடத்துலையும் இப்போ நம்ம ஆயில் போட்டுட்டோம். போட்டதற்கு பிறகு பாருங்கள், இந்த பிளேட்டையும் கழட்டிடுவோம். ஏன்னா அங்கே கூட தூசிகள் டஸ்ட்டுகள் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி ஸ்ட்ரக்காக வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம இப்போ கழட்டி எடுத்துருவோம் பாருங்கள். ஸ்க்ரூ டிரைவர் வச்சு தான் கழட்டணும். இந்த மாதிரி கழட்டும் போது ரொம்ப கவனமாக கழட்டணும். நம்ம மேலே பற்றாமல் எதிரில் ஆள் இல்லாமல் இருக்கணும். அதெல்லாம் நம்ம உறுதிப்படுத்திக்கங்க. பாருங்கள், வரல, நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ரக்கில் இருக்குது, நல்லா ஸ்ட்ரக் ஆகி போயிருக்கு. அதனால் பாருங்கள், நம்ம திரும்ப திரும்ப முயற்சி பண்ணுறோம். முயற்சி தான் வெற்றியை கொடுக்கும். இந்தா வந்துருச்சு, அவ்வளோதான், கழட்டிட்டோம்.
அவ்வளோதான். அந்த பிளேட்டையும் தனியாக எடுத்துட்டோம் பாருங்கள். எடுத்ததற்கு பிறகு உள்ளுக்குள்ளேயும் டஸ்ட்டு இருக்குது பாருங்கள், எவ்வளோ டஸ்ட் இருக்குன்னு பாருங்கள். சும்மா யதார்த்தமான விஷயங்கள் தான் இது அனைத்துமே. இதையும் லைட்டாக நம்ம தொடச்சி எடுத்துடணும். தொடச்சி எடுத்ததற்கு பிறகு தான் இந்த இடங்கள்ல ஆயில் போடணும். கடுமையான தூசி இருக்குது உள்ளுக்குள்ளே, நல்லா இப்படி ஊதி விட்டுக்கோங்க. நான் எப்படியெல்லாம் ஊதி விட்றேனோ அந்த மாதிரிலாம் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் நம்மளே வீட்டில் பேசிக்காக ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரத்தில் ஃப்ரீயாக பண்ணக்கூடிய வேலைகள் பாருங்கள். இந்த இடத்துல ஆயில் போடுறேன். இதில் உள்ள பிளேட்டை கலட்டினதுக்கப்புறம் கரெக்டாக நம்ம எந்த இடத்துல ஆயில் போடுறோம் அப்படிங்கிறத கவனித்து பாருங்கள். நான் அந்த கரெக்டாக அந்த நட்டு, இந்த பாருங்கள், அந்த ஃபங்க்ஷன் ஊசி ஃபங்க்ஷன் எடுத்த இடம், அதுக்கு மேலே அந்த ஸ்ப்ரிங்லாம் போடுறேன். அந்த நண்டுக்காலோடைய தூக்குற ஸ்ப்ரிங்லாம் போடுறேன். எல்லா இடத்துலையும் போட்டிருக்கேன். ஏன்னா ஸ்ட்ரக் ஆகிருக்கு, அதனால் கொஞ்சம் ஆயில் அதிகமாக அடிச்சுக்கிறோம். ஆயில் போட்டதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ நம்ம பார்க்குறோம் மறுபடியும் ஸ்ட்ரக்காக தான் இருக்குது. ஸ்ட்ரக் ஆகுது பாருங்கள். இந்த வீடியோவை கவனித்து பாருங்கள். கரெக்டாக நான் அப் அண்ட் டவுனில் வீலை சுற்றிக்கிட்டே இருக்கேன் ஆயில் போட்டதுக்கு அப்புறம். பாருங்கள், உங்களுக்கு நல்லா இன்னும் ஜூமில் காட்டுறோம். ஆயில் போட்டதுக்கப்புறம் இப்படி நான் எப்படி பண்ணுறேன்னு அந்த வீலை அதே போன்று நீங்களும் செஞ்சுக்கிட்டே இருங்க. ஃப்ரீ ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். இந்த மாதிரி ஃப்ரீ ஆகிக்கிட்டு இருக்கு இப்போ நம்மளுக்கு. பாருங்கள், நன்றாக கவனித்து பாருங்கள். வீலை நான் எப்படி சுற்றுறேன்னு கரெக்டாக பின்னாடி முன்னாடி பின்னாடி முன்னாடி கரெக்டாக அப்படியே நீங்கள் சுற்றிட்டே வந்தீங்கன்னா அந்த டைட்டு லூஸ் கொடுத்துரும் கொஞ்சம். இப்போ லூஸ் கொடுத்துருச்சு நம்மளுக்கு, நல்லாவே லூஸ் கொடுத்துருச்சு, ரெக்கவர் ஆயிருச்சு. இப்போ பாருங்கள், நான் சுற்றுறேன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் காலில் மிதிக்கும் பொழுது. பாருங்கள், இப்போ நல்லா ஃப்ரீ ஆகிக்கிட்டு இருக்கு. கரெக்டாக ஃப்ரீ ஆயிருச்சு. இப்போ நான் காலில் தான் ஆக்சுவலாக பெடல் போட்டு தான் தச்சுக்கிட்டு இருக்கேன். இதை நல்லா ஃப்ரீயாக சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதாங்க, ஃப்ரீயாக சுற்ற ஆரம்பிச்சிருச்சுங்க. முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். முயற்சிக்கு கிடச்ச வெற்றி. எந்த மெக்கானிக்கரையும் கூப்பிடலை, வீட்டில் இருந்தபடியே ஸ்ட்ரக்கான மிஷினை சரி செஞ்சுட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி மிஷின் உங்கள் வீட்டில் இருந்து இந்த மாதிரி ஸ்ட்ரக்காக இருந்துச்சு அப்படின்னா நான் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணி கரெக்டாக ஆயில் போட்டு தொடச்சி எடுத்துகிட்டு நான் சொன்ன மெத்தடிலே தச்சு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரீ ஆயிரும். இதற்குண்டான செலவுகள் ஒரு ரூபா கூட நம்மளுக்கு இருக்காது. கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு கமாண்டில் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். கலட்டுன ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாத்தையும் இப்போ கரெக்டாக அந்தந்த இடத்துல கரெக்டாக வச்சு மாட்டிடுவோம். பாருங்கள், ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம தொடச்சிக்கிறோம் கம்ப்ளீட்டாக. இப்போ நம்ம அந்த ஊசியில் இருக்கிற அந்த பிளேட்டை தொடச்சிட்டோம். தொடச்சதுக்கப்புறம் கரெக்டாக நான் அந்த இடத்துல எப்படி கலட்டினமோ அதே போன்றே வச்சு அந்த ரெண்டு ஸ்க்ரூ போட்டு மாட்டிடுவோம். அதையும் மாட்டினதற்கு பிறகு பாருங்கள், அதை மாட்டிடுவோம். டைட் பண்ணிட்டோம், டைட் பண்ணி முடிச்சிட்டோம். அதற்கு பிறகு இந்த பிளேட்டையும் நம்ம மாட்டிடலாம். இதையும் தொடச்சிக்கிறோம் லைட்டாக, ஏன்னா தூசியாக இருந்தது ஏற்கனவே. மறுபடியும் நல்லா தொடச்சிக்கிறதுனால எந்த தப்பும் இல்லை. இப்போ இதையும் தொடச்சிட்டோம். பாருங்கள், இந்த மிஷினை லைட்டாக கவுத்தி இதையும் மாட்டிடலாம். இந்த கிளிப்பை நம்ம எப்படி மாட்டுறோங்கிறத நல்லா கவனித்து பாருங்கள். ஒரு கிளிப்பை நல்லா கரெக்டாக உள்ளே மாட்டி அடுத்த கிளிப்பை கையை வச்சு லைட்டாக தூக்கி விட்டேன்னா உள்ளே செட் ஆகிக்கிறோம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அதையும் மாட்டிட்டோம். இரண்டு பிளேட்டையும் மாட்டியதற்கு பிறகு பாருங்கள், அந்த மேலே நம்ம மாட்டியிருக்கோம் பாருங்களேன், இந்த இதை பார்த்துக்கோங்க. இதையும் லைட்டாக தொடச்சிட்டு அழகாக தொடச்சி எடுத்துடணும். தொடச்சி எடுத்ததற்கு பிறகு அப்படியே இதையும் மாட்டி விட்டுருவோம். பாருங்கள், அவ்வளோதான். மாட்டிட்டு அதை ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு அந்த நட்டை நீங்கள் டைட் பண்ணிட்டீங்கன்னா நின்றுக்கிறோம், டைட் ஆயிரும். இப்போ பாருங்கள், நான் கழட்டி காட்டுறேன். அவ்வளோதான், நல்லா டைட் ஆயிருச்சு. அதற்கு பிறகு இப்போ நம்ம நண்டு காலை மாட்டிடுவோம். எல்லாத்தையும் லைட்டாக ஒரு தொடச்சிக்கிட்டோம்னா நல்லா பார்க்க ஃபினிஷிங்காக இருக்கும், நல்லாயிருக்கும். பாருங்கள், நட்டை முதற்கொண்டு நம்ம தொடச்சி எடுத்துடுறோம். ஏன்னா உள்ளுக்குள்ளே தூசி இருந்துச்சுன்னா அடுத்து கழட்டும் போது நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் எல்லாத்தையும் தொடச்சிடுறோம். இப்போ நண்டு காலையும் நம்ம மாட்டிட்டோம் பாருங்கள். லைட்டாக அதை மட்டும் ஸ்க்ரூ ட்ரைவரை வச்சு டைட் பண்ணிக்கிடுவோம். அதற்கு பிறகு ஊசியை மாட்டிக்கிறலாம். பிளேட்டு, நண்டுக்கால் எல்லாத்தையும் மாட்டிட்டோம். இப்போ நம்ம ஊசியை மாட்டுறோம். பாருங்கள், ஊசியை கரெக்டாக மாட்டிக்கங்க. அவ்வளோதான், நம்ம கலட்டின எல்லாத்தையுமே மாட்டிட்டோம். இப்போ மாட்டினதற்கு பிறகு மிஷின் எப்படி தைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம்.
பார்ப்போம். கிளியரன்ஸாக இருக்குது பாருங்கள், எல்லாம் ஃப்ரீ ஆயிடுச்சு, எல்லாமே ஃப்ரீ ஆயிடுச்சு. இப்போ நூலை மாட்டி தைச்சிருவோம், கட் பண்ணிடுவோம்.
அன்பான தோழர் தோழிகளே, இப்போ நூலெல்லாம் நம்ம மாட்டி ரெடியாக வச்சுருக்கோம். இந்த மிஷினை தச்சும் பார்த்துருவோம். தையலில் எதுவும் குறைகள் இருக்கா அப்படின்னு சொல்லி அதையும் செக் பண்ணிடுவோம்.
நண்பர்களே, மிஷினை இப்போ ரெடி பண்ணதுக்கப்புறம் நூலை மாட்டிட்டோம். மாட்டினதுக்கப்புறம் பாருங்கள், கிழிஞ்சதை தைக்க விட்டுட்டாங்க. நம்மளுக்கு வந்த சோதனை இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டுக்கு நம்ம தான் வேலை பார்க்கணும். அதனால் இதை இப்போ நம்ம தைக்க போகிறோம். மிஷின் இந்த மாதிரி ஸ்ட்ரக் ஆச்சு அப்படின்னா நீங்கள் நான் சொன்ன மாதிரியான மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆயில் அடித்து இதையெல்லாம் கலட்டிட்டு ஆயில் போட்டதற்கு பிறகு நீங்கள் தைச்சீங்கன்னா மிஷின் கண்டிப்பாக ஃப்ரீ ஆயிரும். உங்களுக்கு அதில் ஒரு ஐநூறுரூவா செலவு மிச்சமாகும். அதனால தான் இந்த வீடியோ நம்ம போட்டிருக்கோம். இப்போ நம்ம தச்சு பார்த்துருவோம். ஃப்ரீயாக தைக்குது பாருங்கள், தையல் எப்படி இருக்குன்னு சூப்பராக பர்ஃபெக்டாக இருக்குது. நம்மளுடைய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.